மாசம் 50,000 ரூபாய் கொடுக்கணும்னு அத்தை சொல்லிட்டு போனாங்க. அதை கொடுக்காம தப்பிக்க இப்படி ஒரு விஷயத்தை கலப்பி விட பாக்குறியா?
ஸ்ருதி நாச்சியார் கிட்ட கேட்குறாங்க, இவ்வளோ ரொமான்டிக்காக இருக்கீங்க, அப்போ உங்களுக்கு லவ் மேரேஜா அப்படின்னு கேட்க பாட்டி வெக்கப்படுறாங்க. நாச்சியார் அந்த வெக்கத்தை இவ்வளோ நாள் நான் பார்த்தது இல்லையே, இது என்ன கதைன்னு சொல்கிறாங்க. அப்போ தாத்தாவை லவ் பண்ணியா பாட்டின்னு கேட்க, நான் ஒன்றும் லவ் பண்ணல, அவர் தான் என்ன லவ் பண்ணாரு. நான் எங்கள் அப்பாவுக்கு வயலுக்கு கஞ்சி கொண்டு போவேன், அப்போ என் பின்னாடியே வருவார். என்னை பிடிச்சு போய் வீட்டில் வந்து பொண்ணு கேட்டார், நானும் சரின்னு சொல்லிட்டேன். இப்போதான் ஒரு பிரச்சனை முடிஞ்சிருக்கு, நீ அண்ணாமலையும் விஜயாவும் கூட்டிகிட்டு கோயிலுக்கு போயிட்டு வான்னு சொல்கிறாங்க. முத்துவும் சரின்னு சொல்கிறாங்க. மனோஜ் சாமி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஏன் என்னை போட்டு வறுத்து எடுக்கிற, பிஸ்னஸ் ஆரம்பிச்சு மல்டி மில்லியனர் ஆகலான்னு பார்த்தா கடங்காரனா ஆக்கிருவ போல, கையில் உள்ள காசெல்லாம் வேற கரைஞ்சிட்டு இருக்கு, இதோட நிறுத்திக்கோன்னு சொல்கிறாங்க சாமி கிட்ட. மனோஜ் கிட்ட ஒருத்தர் வந்து லெட்டர் கொடுக்குறாங்க. அதில் நான் யாருன்னு தேடாதீங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்களால உங்களுக்கு பிரச்சனை வரப்போகுது, ஜாக்கிரதைன்னு இருக்குது. லெட்டர் கொடுத்தவங்கள தேடுறாங்க, ஆனால் அவங்கள காணோம். ரோகிணி வராங்க. மனோஜ் பயந்து போய் இருக்கவும் என்னன்னு கேட்க லெட்டர் கொடுக்குறாங்க. சுற்றி இருக்கவங்களால பிரச்சனைனா கடையில் இருக்கவங்களாலையா இல்லை வீட்டில் இருக்கவங்களாலையான்னு மனோஜ் யோசிக்கிறாங்க. மனோஜ் உடனே ரோகிணி ஃப்ரெண்டை டவுட்டாக பார்க்குறாங்க. ரோகிணி ஃப்ரெண்டு, என்ன என் மேலே சந்தேகப்படுறீங்களா, உங்கள் மேரேஜுக்கெல்லாம் கூட இருந்து ஹெல்ப் பண்ணேன் பார்த்தீங்களா, எனக்கு இது தேவைதான்னு சொல்கிறாங்க. ரோகிணி யாராச்சும் ப்ராங்க் கூட பண்ணியிருப்பாங்கல்லன்னு சொல்கிறாங்க. ஷோரூமில் ரெண்டு பேரும் மனோஜை பார்த்து சிரித்து பேசிகிட்டு இருக்கவும் மனோஜ் அதை பார்த்துட்டு என்ன பார்த்து தானே சிரித்து பேசிகிட்டு இருந்தீங்க, என்ன பேசிகிட்டு இருந்தீங்கன்னு கேட்குறாங்க. அவங்க இல்லைன்னு சொல்ல ரோகிணி கூப்பிட்டு வந்து உனக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்குறாங்க. எனக்கு டென்ஷனாக இருக்குது, ஏற்கனவே ஒருத்தன் கடைக்கு வந்து ஏமாற்றிட்டு போயிட்டான், கையில் இருந்த காசுலாம் இப்போ இல்லை காலியாச்சு, அடுத்து என்ன பிரச்சனை வருமோன்னு எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்ல ரோகிணி டென்ஷன் ஆகாத ரிலாக்ஸாக இருன்னு சொல்கிறாங்க. முத்து புது கார் வாங்கிட்டு வராங்க. மீனா புது கார் வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு வீட்டில் சொல்ல, ஆமாம் பெரிய ஏரோப்ளேன் வாங்கிட்டு வந்திருக்கான்னு விஜயா சொல்ல, நாச்சி ஏரோப்ளேன் வாங்கிட்டு வந்து உன் தலையில நிறுத்துவான், என் பேரனை குறை சொல்லலைன்னா உனக்கு தூக்கமே வராதே வான்னு சொல்கிறாங்க. காரில் விஜயாவையும் அண்ணாமலையும் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வான்னு நாச்சியார் சொல்கிறாங்க. முத்துவும் கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போகிறப்ப அவங்கள ரெண்டு பேரையும் எப்படியாவது சேர்த்து வைக்கணும்னு காரை அப்படி இப்படி ஓட்டுறாங்க. லாஸ்ட்டில் ரெண்டு பேரும் கை கொத்து ஜோடியாக உட்காந்துக்கிறாங்க. முத்துவும் மீனாவும் அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.